பண்டிகைகள் என்றாலே இனிப்பு, அதுவும் அடையார் ஆனந்தபவன் ஸ்வீட்ஸ் என்றால் தனிச்சிறப்பு. அடையார் ஆனந்தபவனின் விழாக்கால நல்வாழ்த்துக்கள்.
சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் பகுதியை சேர்ந்த மக்கள் இன்னைக்கு நைட்ல இருந்து நாளைக்கு காலையில வர ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு தமிழ்நாடு வெதர்மேனான Pradeep John தெரிவிச்சிருக்காரு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் காற்றழுத்த தாழ்வு நிலை போன்றவற்றால சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் தமிழகத்துல பல இடங்கள்ல பரவலா மழை பெஞ்சு வந்துட்டு இருந்தது. இதன் காரணமாகவே பல மாவட்டங்கள்ல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை அந்தந்த மாவட்ட நிர்வாகங்கள் விடுமுறை அளிச்சாங்க. இப்படி இருந்த நிலைமையில தான் வெதர்மேன் Pradeep John உட்பட பல்வேறு தனியார் வானிலை ஆய்வாளர்களும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் மழையோட தாக்கம் குறையும் அப்படின்னு கணிச்சிருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே இன்னைக்கு காலையில இருந்து சென்னையில வானமூட்டம் கம்மியாவே இருந்துச்சு. சூரியனும் சுல்லுன்னு அடிக்க தொடங்குச்சு. ஆனா தமிழ்நாடு வெதர்மேன் ரிப்போர்ட்டர் இன்னொரு முக்கியமான எச்சரிக்கையை ட்விட்டர் மூலமா தெரிவிச்சிருக்காரு. அந்த ட்விட்டர்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு நைட்டுல இருந்து நாளைக்கு காலையில வர எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஃபுல் எஃபெக்ட் மூலமா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. அரபிக் கடல் பகுதியில குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் போது எதிர்பக்க மேகங்களை அது ஈர்க்கும் அப்படின்றதால ஐம்பது முதல் நூறு மில்லிமீட்டர் மழை அளவுக்கு கொட்டி தீர்க்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அரபிக் கடல காற்றழுத்த தாழ்வுகள் இருந்தா கூட அது வங்க கடலோரத்துல இருக்கிற சென்னை மற்றும் கடலோர மாவட்டங்களையும் தாக்கும், அங்க கனமழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காரணங்களால இன்னைக்கு நைட்டுல இருந்து நாளைக்கு காலையில வரைக்கும் எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதா அந்த ட்விட்டர் மூலமா நமக்கு சொல்றாரு. Pradeep John இன்னைக்கு காலையில வெளியிட்டிருக்கிற அந்த ட்விட்டர் பதிவுல ஒரு ஸ்பெஷல் மழை சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளை சுற்றி சுற்றி அடிக்கும், அதுக்கப்புறமா மழையோட அளவு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து செகண்ட் ஹாஃபா அவர் வெளியிட்ட ட்விட்டர்ல ஆச்சரியப்படத்தக்க அளவுல இன்னைக்கு மழை வரும், எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு எச்சரிக்கையும் பண்ணிருக்காரு. சோ மக்கள் எல்லாருமே மழை மற்றும் அது சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து பாதுகாப்பா இருக்கிறது ரொம்பவே அவசியம். இந்த விஷயத்துல யாரும் மெத்தனம் காட்டாதீங்க அப்படின்றத அந்த ட்வீட் மூலயமா Pradeep John சொல்ல வராரு. சோ இந்த செய்தியை கேட்கிற நீங்க கடலோர மாவட்டங்கள இருந்தீங்கன்னா எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. நைட்டு யாரும் வெளியில வரதை தவிர்க்கணும். இந்த செய்தியை பத்தின உங்க கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.
பண்டிகைகள் என்றாலே இனிப்பு, அதுவும் அடையார் ஆனந்தபவன் ஸ்வீட்ஸ் என்றால் தனிச்சிறப்பு. அடையார் ஆனந்தபவனின் விழாக்கால நல்வாழ்த்துக்கள்.